வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ, கொட்டும் பனி மாயம் நீ, கோடை வெயில் சாயம் நீ, துள்ளி விளையாடும் அன்பில் தோகையாகும் காலம் நீ மோதும்.
ஹேய், கிளம்பிட்டியா இல்லையாடி?
ஆ கிளம்பிட்டேன்டா. ஆமா, நீ எங்க இருக்க?
ஹேய், நான் உன் வீட்டு வாசல்ல தாண்டி அப்பதான் நின்னுட்டு இருக்கேன். எப்பதான் வெளியில வருவேன்? வேமா கிளம்பி வாடி.
ஏய் இதோ வந்துட்டேன்பா, ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ணு.
ம், இப்பதான் கிளம்பிட்டேன்னு சொன்ன, இன்னும் அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணணுமா?
டேய் இது வந்துட்டேன்டா, கத்தாம இரு.
ம், சரி வேமா வா. ம், எப்ப பாரு லேட் பண்றதே இவளோட வேலையா போச்சு.
என்னடா என்னதான் திட்டிட்டு இருக்க போல?
ம், இல்ல உங்க பக்கத்து வீட்டு ஆயாவ.
டேய்
ஏண்டி, உனக்கு தான் தெரியும்ல நான் காலையில கூப்பிட வருவேன்னு. நான் வர்றதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி வெளியில வந்து நிக்க கூடாது? எப்ப பாரு நான் வெளியில வந்து அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணி அதுக்கு பிறகுதான் மேடத்தை கூட்டு போகணுமோ?
ஆமா, இப்ப இருந்தே பழகுனா தானே.
என்ன?
டேய் எப்பா சும்மா சொன்னேன்டா, ஒரு அஞ்சு நிமிஷம் லேட் ஆயிடுச்சு. அதுக்கு எப்ப பாரு நீ என்ன திட்டிட்டு தான் இருக்க. ஏண்டா நானும் டெய்லி அஞ்சு நிமிஷம் லேட்டா வரேன்னு தெரியுது, நீ ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு வரக்கூடாதா? ம்
ம், திருத்த முடியாதுடி, உங்களெல்லாம் திருத்தவே முடியாது.
thank you thank you thank you. சரி போலாமா?
ஹே நில்லு.
இப்ப என்னடா உனக்கு பிரச்சனை?
ஹேய், என்ன ட்ரெஸ் அடி இது?
ஏன் இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன குறைச்சல்? நல்லா தானே இருக்கு.
ஹேய், நம்ம போறது காலேஜுக்குடி, கல்யாண வீட்டுக்கு கிடையாது. எதுக்குடி இம்புட்டு நகையை அள்ளி போட்டு வந்திருக்க? அதுவும் இன்னைக்கு என்னமோ கிராண்டா கிளம்பியிருக்க.
ஓ அப்படியா? அப்படியே சார் கொஞ்சம் வண்டியை விட்டு இறங்கி வீட்டுக்குள்ள வந்து உங்க மாமியாரை பாருங்க. உங்க மாமியாரை பார்த்து இதே வார்த்தையை சொல்லு, உனக்கு புண்ணியமா போகும்.
ஏன்
என்னது ஏனா? டேய் எங்க அம்மா தாண்டா இப்படிலாம் ட்ரெஸ் பண்ணுன்னு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆண்டியா? ஆண்டி எதுக்கு அப்படி சொல்லிட்டு இருக்காங்க?
ம் நமக்கு என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சாமா. அது ஊருக்கே தெரியணும்னா நான் இப்படியெல்லாம் கிளம்பி போனாதான் தெரியுமா, இல்லைனா இந்த பொண்ணுக்கு கல்யாணம்னே யாருக்கும் தெரியாதான். அப்படியே உங்க மாமியார் சொல்லிட்டு திரியுறாங்க. டேய் நான் சோகமா சொல்லிட்டு இருக்கேன், நீ என்னடா ஏதோ காமெடி பண்ண மாதிரி சிரிச்சிட்டு இருக்க?
இல்ல, உங்க அப்பா தான் ஆறு மாசத்துக்கு பிறகு கல்யாணம் சொல்லிட்டாரு. இதே மாதிரி நீ ஆறு மாசம் ட்ரெஸ் பண்ணிட்டு இருந்தேன்னு வையி. ஐயோ ஐயோ, அதை நினைச்சேன் சிரிச்சேன்.
ம் உனக்கு என் நிலைமையை பார்த்தா காமெடியா தெரியுதுல? ச்சே, கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிட்டா இந்த பொண்ணுங்களை தாப்பா டார்ச்சர் பண்றாங்க. இந்த பசங்க அவனுங்க பாட்டு எப்பயும் போடுற பேண்ட்டு ஷர்ட்டுன்னு போட்டுட்டு அவனுங்க பாட்டு ஃப்ரீயா சுத்துறாங்க. எங்களை தான் அந்த சாரி கட்டு, இந்த நகை போடு, இப்படி தலை சீவு, பூ வச்சுக்கோ, அப்பப்பப்பா இவ்வளோ சொல்றாங்க எங்களை. யாராச்சும் ஒருத்தர் உனக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, இனிமேல் நீ வேஷ்டி சட்டை தான் கட்டிக்கிட்டே தெரியணும்னு யார்ட்டையா சொல்றாங்களா? ம் பசங்களுக்கு ஒரு ரூல், பொண்ணுக்கு ஒரு ரூல். ஹம் இதை முத மாத்தணும்.
ஏய், அதெல்லாம் எப்பயோ மாறிடுச்சுடி.
அது மாதிரி என்ன பிரயோஜனம்? எங்க அம்மா மாற மாட்டாங்களே.
அதுவும் கரெக்ட் தான். சரி லேட்டாச்சு, வண்டியில ஏறி கிளம்புவோம்.
ம்
ஏய் நல்லா உட்காந்துட்டியாடி, போலாமா?
ஆ போலாம். அருண்,
என்ன
இன்னைக்கு ஈவினிங் கொஞ்சம் சீக்கிரமா கிளம்பி வரியா?
இன்னைக்கு ஈவினிங்கா? ஏய் எனக்கு ஒரு எக்ஸ்ட்ரா கிளாஸ் இருக்குடி, என்னாலாம் வர முடியாது.
டேய் என்னடா போலாத எக்ஸ்ட்ரா கிளாஸ், அது நீயா தானே வைக்கிற? ப்ளீஸ்டா, எனக்காக இன்னைக்கு ஒரு நாள் கட் பண்ணேன்.
இங்க பாரு மது, we are professors. நம்ம ஸ்டூடெண்ட்ஸோட ஃபியூச்சரை பத்தி தான் நம்ம ஃபர்ஸ்ட் யோசிக்கணும். அதுக்கப்புறம் நமக்கான டைமை பத்தி யோசிக்கலாம்.
டேய் நான் ஒன்றும் சும்மா உன்னை என் கூட வர சொல்லலடா.
ம் எனக்கு தெரியாத உன்னை பத்தி. ஈவினிங் வேமா வான்னு சொன்னா ஒன்று ஷாப்பிங் போறதுக்கா இருக்கும், இல்லைன்னா மூவி போறதுக்கா இருக்கும். இது ரெண்டுக்கு தான் கூப்பிடுவேன், வேற எதுக்கு கூப்பிட போற?
ஆமாமா, சார் மூவி கூப்பிட்டோன்னே அப்படியே சிட்டா பறந்து வந்துருவீங்க பாருங்க. உங்களை மூவிக்கு கூப்பிடுறாங்க.
ஏய் அதான் நான் சொல்லிட்டேன்ல, எதுவா இருந்தாலும் கண்டிப்பா உன்னை மேரேஜ் பிறகு நான் கூட்டிட்டு போறேன்னு.
ஏப்பா சாமி, எனக்கு உன்னை பத்தி தெரியாதா? ஒரு மூவிக்கு கூட்டு போக மாட்டேன், பீச்சுக்கு கூட்டு போக மாட்டேன், எங்க போகணும்னு சொன்னாலும் மேரேஜுக்கு பிறகு கூட்டிட்டு போறேன் அப்படின்னுவ. உன்கிட்ட இதெல்லாம் நான் எக்ஸ்பெக்ட் பண்றதே விட்டுட்டேன்டா.
ஏய் என்னடி பங்கமா அசிங்கப்படுத்திட்டு வர?
<laughs> இல்லடா கொம்பேரி முக்கா, நான் உண்மையை தான் சொல்லிட்டு வரேன்.
சரி போதுண்டி அசிங்கப்படுத்தினது, ஸ்ட்ரைட்டா மேட்ருக்கு வா. ஈவினிங் எங்க போகணும்?
ம் அப்படி கேளு. இன்னைக்கு இந்துவோட பர்த்டே, அதுவாது உனக்கு ஞாபகம் இருக்கா?
அச்சச்சோ மறந்தே போயிட்டேன்டி, இன்னைக்கு இந்துவோட பர்த்டேல. ச்சே போன உடனே ஒரு மெசேஜ் பண்ணணும்.
டேய் ஏண்டா இப்படி தத்தியா இருக்க?
என்னது தத்தியா? ஏய் என்னடி புதுசு புதுசா பேசுற?
பின்ன இப்படிலாம் சொன்னா உன்னை தத்தின்னு சொல்லாம பெருமையா புகழ்வாங்களோ? டேய் ஈவினிங் போய் அவளுக்கு விஷ் பண்ணணும், அவளுக்கு கிஃப்ட் பண்ணணும். அதுக்காக நம்ம ஈவினிங் பர்ச்சேஸ் போகணும். வேகமா வந்து சேரு. என்ன போய் மெசேஜ் பண்றேன் அது பண்றேன்ட்டு.
சரி சரி ஓகே, உனக்காக இல்லாட்டியும் இந்துக்காக கண்டிப்பா நான் வரேன்.
என்னடா சொன்ன?
ஏய் ஏய் விளாட்டுக்கு சொன்னேன்டி, வண்டியை தள்ளி விட்டுறாத கீழே. சரி நம்ம ரெண்டு பேரும் ஈவினிங் வேகமாவே கிளம்பி பர்ச்சேஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு போவோம். ம் போதுமா?
ம்
சரி நீ உள்ள போ, நான் போய் பைக்கை நிப்பாட்டிட்டு வரேன்.
ம்
ஹாய் மது.
அருண் ப்ளீஸ் கூப்பிடாத.
என்ன மது, உங்ககிட்ட பேசினா உங்கால் பயங்கரமா கோவப்படுறாரு.
சேச்சே அப்படியெல்லாம் இல்லை அருண் சார், நீங்கள் எதுவும் தப்பாக புரிஞ்சுக்காதீங்க. அருண் ப்ளீஸ் இப்படிலாம் பண்ணாத.
என்ன மது, பார்க்க இன்னைக்கு ஏஞ்சல் மாதிரி தெரியுங்க. வீட்டுல எதுவும் விசேஷமா என்ன? மது, நீ கிளாஸ்க்கு போ.
ம்
என்ன மது, அருண் சொன்னோடனே அப்படியே சரின்னு தலையாட்டுறீங்க. அருண், நான் தான் மது கிட்ட பேசிட்டு இருக்கேனே, நீங்க போய் பைக்கை பார்க் பண்ணிட்டு வாங்க. இவனா?
அருண் ப்ளீஸ், நீ தானே சொன்ன we are professors, நம்ம சண்டை போகிறதுக்கு ஒன்றும் வரல, ப்ளீஸ்டா.
என்ன மது, என்கிட்ட பேசுறதுக்கு அருண் கிட்ட பெர்மிஷன் வாங்கணுமா என்ன?
சேச்சே, அப்படியெல்லாம் இல்லை அரவிந்த் சார்.
எதுக்கு மது இந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம்? என்ன எதுக்கு நீ சார்னு சொல்ற? வாடா போடானே கூப்பிடலாம். நீ கூப்பிடுற அருண், அதானே எனக்கு வேணும். அப்புறம் மது, நான் உன்கிட்ட ஒன்னு சொல்லியே ஆகணும்.
என்ன
What a coincidence பாத்தியா? உன்னோட சாரியும் ஒயிட் கலர், என்னோட ட்ரெஸ்ஸும் ஒயிட் கலர். நம்ம ரெண்டு பேரும் இன்னைக்கு சேம் கலர்ல ட்ரெஸ் பண்ணிருக்கோம். சேம் பிஞ்ச். நீ எனக்கு சாக்லேட் கொடுக்கணும்,
என்ன அரவிந்த், சின்ன பிள்ளை மாதிரி பேசிட்டு இருக்கீங்க? சாக்லேட் தானே, கண்டிப்பாக தரேன்.
மறந்துடாதீங்க மது. நான் உங்களுக்காக ஸ்டாஃப் ரூம்ல வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். பாய். என்னடி நடக்குதுங்க?
டேய், நம்மளாம் ஒன்றா ஒர்க் பண்ணுறோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டைக்காரங்க மாதிரி பேச முடியாது. அவன் சும்மா ஜஸ்ட் ஜாலியாக தான்டா பேசிட்டு போகிறான். பாரு, சின்ன பிள்ளை மாதிரி சேம் பிஞ்ச் சொல்லிட்டு போகிறான். அதை போய் பேச பண்ணிட்டு நீ போய் முத பைக்கை பார்க் பண்ணிட்டு வா, நான் உள்ளே போகிறேன்.
ஏய், உனக்கு புரியலையாடி? அவன் பொடி வச்சு பேசிட்டு போறான்.
இங்கே பாரு அருண், அன்னைக்கு உன்கிட்ட கேட்காம அவன் கூட ஷாப்பிங் போனது தப்பு தான். அதுலேருந்து அவனை உனக்கு பிடிக்கலன்னு எனக்கு தெரியும். அதுக்காக எதுக்கு எடுத்தாலும் சண்டை போடாதடா.
யாரு, நான் சண்டை போடுறேனா?
பின்ன நானா போடுறேன்? டேய், நீ முத போய் பைக்கை பார்க் பண்ணிட்டு வா, நமக்கு லேட் ஆகுதுல, வா உள்ள போலாம்.
நீ போ, நான் வரேன்.
ம் இன்னும் கோவம் போகலையா? கொஞ்சம் இந்த முகத்தை கொஞ்சம் நார்மலாக தான் வச்சா என்னவா? ஏன்டா இப்படி இருக்க?
போதுமா?
ம் உன்னெல்லாம் திருத்தவே முடியாது. வேமா வந்து சேரு, நான் உள்ள போறேன்.
ம், இந்த அரவிந்த் கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியே இருக்கணும். இல்லைன்னா இவனால நமக்குள்ளதான் தேவையில்லாத சண்டைகள் வரும். ச்சே.
ம் பர்த்டே பேபி இந்துமதி அழகா கிளம்பியாச்சு. ம் இப்போ என்ன பண்ணலாம்? ஹம், இந்த சஞ்சய் கிட்ட பேசவே கூடாது. எவ்வளோ இரிட்டேட் பண்ணா, நேற்று எப்படியெல்லாம் கத்துனா. நைட்டு வந்து ஒரே ஒரு தடவை ஒரே ஒரு தடவை என்னை பார்க்க வந்திருக்கலாம்ல. ம் இப்பெல்லாம் அந்த ஹிட்லர் இவர்கிட்ட திரும்ப எட்டி பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆ என்ன பண்ண, ஒரு காலத்தில் அந்த ஹிட்லரை தான் தேடி தேடி காதலிச்சேன். ஆனால் இப்போ அந்த ஹிட்லரை பிடிக்க மாட்டேங்குது. என் மேலே பாசமாக இருக்கிற சஞ்சு மாமாவை தான் பிடிச்சிருக்கு. ஏன் இப்படிலாம் நடந்துக்கிறாரு? ம் இன்னைக்கு நான் யார் என்ன சொன்னாலும் அவர்கிட்ட பேச போகிறது கிடையாது. அவராக வந்து பேசட்டும், அப்போ பார்த்துக்கலாம்.
ஐயோ ஐயோ. ஏய், இப்போ எதுக்குடி நீ இப்படி விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருக்க? ம், இல்ல நீ சொன்னதை நினைச்சு பார்த்தேன், என்னால என் சிரிப்பை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. என்ன, என்னால சஞ்சு கிட்ட பேசாம இருக்க முடியாதுன்னு சொல்றியா? ம், அப்படி நான் சொல்லல, இப்ப நீ தான் சொல்லிட்டு இருக்க. இங்க பாரு, ஏதேதோ பேசி எனக்கு குழப்பலாம்னு நினைக்காத. நான் முடிவு பண்ணிட்டேன், இன்னைக்கு எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி நான் சஞ்சய் கிட்ட பேச போறதே கிடையாது. ஓ அப்படியா? ம் சரி ஓகே. இப்போ எங்க கிளம்பிட்டு இருக்க? நான் கோயிலுக்கு கிளம்பிட்டு இருக்கேன். கோயிலுக்கு யார் கூட போவே? அது சஞ்சய் கூட. ஏன் நிப்பாட்டிட்ட? சொல்லு, சஞ்சய் கூட தானே? ம் இல்ல. ஏன் சஞ்சய் இல்லாம என்னால கோயிலுக்கு போக முடியாதா என்ன? அத்தையை கூட்டிட்டு போவேன். ம் அதுவும் கரெக்ட் தான். உங்க அத்தையை கூட நீ கூட்டிட்டு போகலாம். ஆனா சஞ்சய் கூட போவேன்னு ஏன் சொன்ன? அது ஏதோ வாய் தவறி வந்துருச்சு, ம், தெரியாம சொல்லிட்டேன். <laughs> நீ சரியான முட்டாள் இந்து. ஏன்? ம் உனக்கே நல்லா தெரியும், சஞ்சய் உன்கிட்ட பேசாம இருந்தாலும் உன்னால அவன்கிட்ட பேசாம இருக்க முடியாதுன்னு. அப்படி இருந்தும் இன்னைக்கு ஃபுல்லா நீ சஞ்சய் கிட்ட பேச மாட்ட. அதுவும் உனக்கு முக்கியமான இந்த நாள் அன்னைக்கு. ம் இதை என்ன நம்ப சொல்றியா நீ? இது நம்புறதுக்கு கஷ்டமா இருந்தாலும் இதுதான் உண்மை. நீயே பாத்தேல நேத்து அவன் எப்படி பேசினான், அதுவும் கிறிஷ் கிட்ட என்னை பத்தி எப்படிலாம் குறை சொல்லிட்டு இருந்தான். அதுவும் அவன் சந்தோஷமா இருந்தா ஜூ, எனக்கு அதை நினைக்க நினைக்க ஆத்திரமா வருது. ஆ அவன் கிறிஷ் கிட்ட அப்படி சொன்னது தப்பு தான், அதை நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா அவன் அதுக்கு முன்னாடி பேசினதையும் நீ கேட்டுட்டு தானே இருந்த. பாவம் ஏதோ ஒர்க் ப்ரெஷர்ல இருந்திருக்கான், அது உனக்கும் புரியுது தானே? ஒரு ஓரத்துல அவன் பாவம்னு நீயும் நினைக்கிற, ஆனா அதை வெளியில காமிச்சிக்க கூடாதுன்னு நினைக்கிற. இது தப்பு தானே? எது தப்பு? அவன் மட்டும் அப்படி எல்லார்கிட்டையும் பேசலாம், நான் மட்டும் அவன் மேல கோவப்படக்கூடாதா? எனக்கும் மனசுன்னு ஒன்று இருக்குல்ல, எவ்வளோ கஷ்டப்படும். நேற்று நைட்டு சண்டை போட்டுட்டு வந்தேன், இப்போ வரைக்கும் பாரு ஒரு தடவையாவது என்னை பார்க்க வந்திருக்கானா? எனக்கு என்னோட பர்த்டேன்னு அவனுக்கு நல்லாவே தெரியும். அட்லீஸ்ட் ஒரு விஷ் பண்ணுறதுக்காவது வந்திருக்கலாம்ல. மணி பாரு, நைன் ஆக போகுது, ஆஃபீஸ்க்கு கிளம்புற டைம் ஆச்சு. இந்நேரம் தடபுடல கிளம்பிட்டு இருப்பான். ஆனால் இங்கே வந்து எனக்கு ஒரு வார்த்தை விஷ் பண்ணணும் கூட அவனுக்கு தோணலைல. நீ சொல்றது கரெக்ட் தான். ஆனால் அவனுக்கு பாவம் என்ன கஷ்டமோ அது அவனுக்கு தானடி தெரியும். இங்கே பாரு இந்து, நான் சொல்றதை நல்லா கேட்டுக்கோ. விட்டு கொடுத்து போறதுல ஒன்றும் தப்பே இல்லை இந்து. விட்டு கொடுத்து போற காதல் கெட்டு போனதே கிடையாது. நீ கோவமா இருந்தா எப்பயுமே சஞ்சய் உன்னை சமாதானப்படுத்த வந்துருவான். இந்த ஒரு டைம் தான் வரல. அப்போ அவனோட சுச்சுவேஷனை நீயும் புரிஞ்சுக்கணும்ல. ம் எப்பயுமே நமக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காத ஒருத்தவங்க இப்படி பண்றாங்கன்னா நமக்கு கோவம் வர்றது நியாயம். எப்பயுமே அவன் உனக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பான், ரொம்ப இம்பார்ட்டன்ஸும் கொடுப்பான். அது உனக்கும் தெரியும் தானே?
ம், இந்த ஒரு டைம் தான் அவன் வரல. அப்போ அவனுக்கு இருக்கிற ஒர்க் ப்ரெஷர் கூட அது காரணமாக இருக்கலாம்ல. ம், நீ அப்படி யோசிச்சு பாரு. ஆமல்ல, நான் இதை யோசிச்சு பார்க்கவே இல்லை. எப்பயுமே அவன் எனக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பான். ம், சரி ஓகே, இந்த டைம் நானே அவன்கிட்ட போகிறேன். ம் ம் வெரி குட், நல்ல முடிவாக எடுத்திருக்க. சரி, அப்போ எனக்கு இப்போ வேலை இல்லைன்னு நினைக்கிறேன், நான் கிளம்புறேன். டே ஹிட்லர் மாமா, நீ என்னை பாடா படுத்தி எடுக்கிறடா. உன் மேலே சரியாக கோவப்படக்கூட முடியல. ம், இரு வரேன். ம், எங்கே போயிட்டான் இவன்? ஒருவேளை வேகமா கிளம்பி கீழே ஹாலுக்கு போயிட்டானோ? ஓ, சார் குளிச்சிட்டு இருக்காரா? ம், என்னோட கெஸிங்கும் கொஞ்சம் கரெக்டாக தான் இருக்கு. இன்னைக்கு லேட்டாக எந்திரிச்சிருப்பான் போல. நைட் ரொம்ப நேரம் வேலை பார்த்துருப்பான், அதனால தான் இவ்வளோ லேட்டாக கிளம்புறான் போல. சஞ்சு, சஞ்சு,
ஆ,
என்ன இன்னைக்கு இவ்வளோ நேரம்?
ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இந்தோ, நீ கீழே போய் ஹால்ல வெயிட் பண்ணு, நான் வந்துடுறேன்.
ஆ ம், சரி வரட்டும், எவ்வளோ நேரம் ஆக்குறான்னு பார்ப்போம். நம்மளும் இங்கனே வெயிட் பண்ணாதான் இவன்கிட்ட ஏதாவது பேச முடியும். ஐயோ சிச்சி, என்னடா சஞ்சு இப்படி அரையும் குறையுமா வந்து நிற்கிறேன்?
ஹேய், நான் உன்னை கீழே தானடி வெயிட் பண்ண சொன்னேன், இங்க என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
ம், கூட பின்னிக்கிட்டு இருக்கேன்.
ஹேய், என்ன நக்கலா?
ஆமாமா, அவர்கிட்ட பண்ணிட்டாலும் சரி. என்ன இன்னைக்கு இவ்வளோ நேரம்? ரொம்ப நேரம் தூங்கிட்டியோ?
ஆமாண்டி, இதே கேள்வி எத்தனை தடவை தான் கேட்ப? நீ வெளியில போ, நீ கீழே போய் வெயிட் பண்ணு, நான் வரேன்.
டேய், இப்போ எதுக்கு என்ன துரத்துறதுலே குறியா இருக்க?
ம் அம்மா தாயே, எனக்கு ஆபீஸ்க்கு ரொம்ப லேட் ஆச்சுடி, நான் வேகமா கிளம்பணும். நீ வெளியில போனா தானே நான் கிளம்ப முடியும். போமா, போறியா இப்போ?
என்ன இப்போ நீ ஆஃபீஸ் கிளம்புறியா?
ஆமா, பின்ன வேற எங்க கிளம்புவாங்க? ஏண்டி காலங்காத்தால வந்து கேள்வி கேட்டு கொள்ற? நீ கீழே போய் வெயிட் பண்ணுன்னு சொல்றேன்ல.
சஞ்சு
ப்ளீஸ் இந்து, சொன்னா புரிஞ்சுக்கோ. விளாடுறதுக்கு டைம் இல்லை இப்போ, நான் வேகமா கிளம்பணும். நீ கீழே போய் வெயிட் பண்ணு, நான் வரேன். ஆல்ரெடி லேட் ஆச்சு.
ம் சரி, நான் கீழே வெயிட் பண்ணுறேன், நீ வந்துரு. சஞ்சு, நீ என்கிட்ட ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறியா?
ஆமா.
அப்படியா? அப்ப நீ நிஜமாவே சொல்லணும்னு நினைக்கிற. சரி சொல்லு.
வேகமா வெளியில போறியா?
ஆ போறேன்.
அப்ப கிளம்புடி, போறேன்னு சொல்லிட்டு இங்கே நிக்கிற. சோ இன்னைக்கு உனக்கு என்னதான் ஆச்சு? ஒன்னு சொல்றியா ரெண்டு சொல்றியான்ட்டு கிளம்புமா முத.
காதல் தந்த வலி தேரும் காதலினால்.
வாடா இந்துமா, இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
ஹாப்பி பர்த்டே கல்யாண பொண்ணு. என்ன சந்தோஷமா எங்கேயோ கிளம்பிட்டீங்க போல?
இல்ல, அப்படியெல்லாம் எங்கேயும் போல.
இந்துமா, உனக்கு இந்த அத்தை சார்பா பிறந்தநாள் வாழ்த்துக்கள்டா. ஏன் ஒரு மாதிரி சோகமா இருக்க?
ச்சே, அப்படியெல்லாம் இல்லையா அத்தை, நான் சந்தோஷமா தான் இருக்கேன்.
அப்படி சொல்லு இந்து, புது கல்யாண பொண்ணு சோகமா இருந்தா நல்லாவா இருக்கும்? இப்படிதான் எப்பயும் சிரிச்சுட்டே இருக்கணும். இந்து, நீ பேச்சுலரா கொண்டாட போற கடைசி பர்த்டே இது. இது உன்னோட லைஃப்ல மறக்க முடியாத தருணமா இருக்கணும். ம், என்ன நான் சொல்றது? ஆமா, எங்களுக்கெல்லாம் எப்ப ட்ரீட் கொடுக்க போற?
டேய், கொஞ்சமாவது மூச்சு வாங்கிட்டு பேசுடா. ம், ஏன் என் பர்த்டேக்கு நான் தான் ட்ரீட் கொடுக்கணுமா? ஒரு சேஞ்சுக்கு நீ கூட.
ம், அதுக்கு என்ன, கொடுத்துட்டா போச்சு. உனக்கு என்ன வேணும்னு சொல்லு.
எனக்கு ஒன்றும் வேணாம். உன்னோட இந்த அன்பு எப்பயுமே என் மேலே இப்படியே இருக்கணும். நீ எனக்கு அதை மட்டும் கொடுத்தாலே போதும். அதுதான் எனக்கு உலகத்திலே மிகப்பெரிய கிஃப்ட்.
ம், இந்த அண்ணனோட பாசம் இந்த தங்கச்சி மேல எப்பயுமே இப்படியே தான் இருக்கும். ஒரு சொட்டு கூட குறையாது, ப்ராமிஸ்.
ம், எனக்கு இந்த கிஃப்டே போதும் ஹரி. இதுதான் என் லைஃப்லேயே மறக்க முடியாத கிஃப்ட்.
சரி இந்து, இன்னைக்கு உங்க பிளான் என்ன? புது மாப்பிள்ள என்னென்ன பண்ணிருக்காரு? ஆ, எங்களுக்கு தெரியாம எங்கெங்க சுத்த போறீங்க? ஆ, சொல்லுடி.
டேய் சும்மா இருடா, அப்படியெல்லாம் எங்கேயும் போல.
டேய் ஹரி, போதும்டா. என் மருமகளை ஆளாளுக்கு கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்க. மாடி இந்து, இவன் பேசுறதெல்லாம் நீ பெருசா எடுத்துக்காத. ஆமா, நம்ம சஞ்சய் எங்க?
ம், இவளை ஏதாவது சொன்னா போதுமே உடனே சண்டைக்கு வரைஞ்சு கட்டிட்டு வந்துருவீங்களே. ம். ஹேய் சஞ்சய் எங்க இந்து?
அவர் மேல ரூம்ல கிளம்பிட்டு இருக்காரு ஹரி, இப்போ வந்துருவாரு.
இந்து கிளம்பலாமா?
பரவாயில்லையேடா, நானே உன்னை கூட்டு போக சொல்லலான்ட்டு இருந்தேன், நீயே வந்துட்ட. ம் சரி, ரெண்டு பேரும் வேகமா கிளம்புங்க.
ஆமாமா கிளம்புங்க, டைம் ஆச்சு.
ம், எல்லாரும் நானும் சஞ்சயும் சந்தோஷமா வெளியில கிளம்பிட்டோம்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ம் சரி, இவங்க எதுக்கு கஷ்டப்படுத்திக்கிட்டு. <laughs> சரிங்க அத்தை, அப்ப நாங்க கிளம்புறோம்.
ம் சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க என்ன.